நம பார்வதி பதே. ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியிருக்கிற சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு எண்பது. தலைப்பு நட்பாராய்தல். நட்பாராய்தல் அப்படிங்கிறது மேற்சொல்லிய இலக்கணத்தாரை ஆராய்ந்து அறிந்தே நட்க வேண்டுதல், அவரை ஆராயும் திறம். அதாவது துன்மார்க்கத்தில் செல்வதை தடுத்தும் நன்மார்க்கத்தில் செலுத்தியும், விதி வழியார் கேடு சம்பவித்தால் அதனை பகிர்ந்து அனுபவித்தும், உடம்புகளுக்கு ஒழிவு வந்தாலின்றி உயிர்களுக்குள் வேறுபாடு தோன்றாமல் அகமுகத்தால் ஒற்றுமைப்பட்டு அரிய நூல்களை ஆராயும் போதும் வினையும் இன்பம் போல மிக்க இன்பம் நாளாவண்ணம் பழகுந்தோறும் வளரும்படி சிநேகிப்பதே சிநேகத்துக்கு இலக்கணமாம் அப்படின்னு எடுத்து சொல்றார். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் பார்த்தோம்னா, ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஓர் இ விடல் அப்படின்னு சொல்றார். தெய்வப்புலவர் சொல்லியிருக்கிற இந்த குறளுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒருவனுக்கு ஊதியமாவது யாது என்றால் அறிவற்று அவர்களோடு அறியாமல் கொண்ட நட்பினை அவனை பற்றி தெரிந்து அப்பொழுதிலேயே விட்டு விடுதல் ஆகும். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, போற்றும் சுசீலன் புயபெலனை நீத்தகன்றான் தோற்று இறைவி தும்மியும் தும்மிடவும் சோமேசா வேற்றத்தே ஊதியம் என்பதொருவருக்கு பேதையார் கேண்மையோர் இ விடேல். இதற்கு பொருள் பார்த்தோம்னா, ஒருவனுக்கு பேறு என்று சொல்லப்படுவது என்னவென்றால், அறிவில்லாரோடு நட்பு கொண்டானாயின் அதனை ஒளிந்து அவரின் நீங்குதல், அதுதான் ஊதியம் அப்படின்னு சொல்றார். எடுத்துக்காட்டு என்ன சொல்றாருன்னா, யாவரானும் போற்றி துதிக்க பெறும் சுசீலன் அப்படிங்கிற அந்தணன் அவனை தடுத்தற்கேற்ற புத்தி தோன்றிய அரசி தும்மலை செய்யவும் வங்கதேசத்து அரசனாகிய புயப்பலன் என்பவனை நீங்கி சென்றான் ஆகலான், அது அவனுக்கு தக்கதே என்றவாறு அப்படின்னு சொல்றார். நட்பு ஒளிந்தாலும் நீங்காக்கால் வெறிக்கமல் சந்தனமும் வேங்கையும் வேமாறு போல தீங்கு வருதலின் விடல் என்றும், தீங்கிய வழி தீங்கொழிதலே அன்றி இருமை இன்பத்திற்கு உரிமை எய்தலும் உடைமையின் அதனை ஊதியம் அப்படின்னு சொன்னார். ஊதியம்னா லாபம், ஒன்றை பெறுவதால் உண்டாவது பேறு, அது ஊதியம். இங்கே பொல்லாதார் நட்பை விடுதலே ஊதியம் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
நீதி வெண்பால கூட சொல்லியிருக்கிறது, சந்தனத்தை சார்தருவும் தக்க மணங்கமழும் சந்தனத்தை சார்வேய் தழல்பற்ற அந்தவனம் தானும் சந்தனமும் தன்னினமும் மாள்வதன்றி தானும் கெடச் சுடுமே தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. கதை பார்த்தோம்னா, வங்கதேசத்து அரசனாகிய புயபெலன் அப்படிங்கிறவன் முறை வழுவாமல் அரசு புரிந்து வரும் நாளில் ஓராண்டு உத்தராயண புண்ணிய காலத்தில் அந்தணனுக்கு தானம் செய்ய விரும்பினான். இதனை கேள்வியுற்ற சுசீலன் என்னும் பிராமணன் விதர்ப்ப தேசத்திலிருந்து அங்கு வந்தடைந்தான். பிற அந்தணர்கள் அவரை வரவேற்று மகிழ்ந்து அரசனிடம் அழைத்து சென்று முதலில் இவனுக்கு தானம் வழங்கத்தக்கது என்று கூறி அவனுடைய பெருமைகளை எடுத்து உரைத்தனர். அரசனது மகிழ்ந்து அவனுக்கு தானம் செய்ய முன்வர சுசீலன் அரசனது நெற்றியில் விபூதி இல்லாததை கண்டான். விபூதி அணியவில்லை என்றால் என்னால் தானம் பெற இயலாது என்று கூறி, எனவே விபூதி தரிப்பாயாக என்று கேட்டுக்கொண்டான். ஆனால் எத்தனை கூறியும் அரசன் நீர் அணிய மறுத்து விட்டான். எனவே சுசீலன் வெளியேற முற்பட்டான். அப்போது அரசி தன் நாசி துளையில் ஒரு துரும்பினை திருகி தும்மி, இது தடை, எனவே நிற்க என்றாள். ஆனால் சுசீலன் அதை பொருட்படுத்தாது தனது நாடு திரும்பினான். உபதேச காண்டத்துல இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. பொழிப்புரை பார்த்தோம்னா, ஒருவனுக்கு பெற்றத்தக்க பேர் என்று சொல்லப்படுவது பேதையாரோடு கொண்ட நட்பிலிருந்து நீங்கி விடுதலே ஆகும். இதற்கு எடுத்துக்காட்டு, யாவரும் போற்றும் சுசீலன் என்பவன் அவனை தடுக்கும் புத்தி தோன்றிய அரசி தும்மிடவும் புயப்பெலன் என்னும் அரசனை நீங்கி சென்றான் அப்படின்னு சொல்றார். மீண்டும் ஒரு முறை செய்யுள்ள பார்த்தோம்னா, போற்றும் சுசீலன் புயபெலனை நீத்தகன்றான் தோற்றி இறைவி தும்மிடவும் சோமேசா வேற்றத்தே ஊதியம் என்பதொருவருக்கு பேதையார் கேண்மை யோரி விடல். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.